ரெண்டு வகையான மனநிலையை நம்ம வளர்த்துக்கலாம். ஒன்னு, ஒரு பிரச்சனைய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்து அதுல இருந்து கத்துக்கிறது. இன்னொன்னு, தோத்து போயிடுவோம் அப்படிங்கிற பயத்தினால அந்த பிரச்சனையை அவாய்ட் பண்றது. இந்த மாதிரி பிரச்சனையை அவாய்ட் பண்றவங்கள நம்ம ஃபிக்ஸட் மைண்ட் செட் அப்படின்னும், அதே பிரச்சனைய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆப்பர்ச்சுனிட்டியா பாக்குறவங்கள growth mind செட்னு சொல்றோம். சில நேரங்கள்ல நம்ம ஒரு மைண்ட் செட்ல இருந்து இன்னொன்னுக்கு மாத்திக்கிறோம். ஃபிக்ஸட் மைண்ட் செட்ல இருக்கிற மக்கள் இன்டெலிஜென்ஸ் அப்புறம் திறமையை தான் நிலையான பண்புகளா பாக்குறாங்க. அப்புறம் அதுதான் வெற்றிக்கு காரணம் அப்படின்னு நம்புறாங்க. இதை சரின்னு நிரூபிக்கிறதுக்காக இந்த மைண்ட் செட்ல இருக்கிற மக்கள் அடிக்கடி பழைய சாதனைகளை ஆவணப்படுத்திட்டே இருப்பாங்க. Growth mind செட்ல இருக்கிற மக்கள் புது திறமைகளை பயிற்சி மூலமா வளர்த்துக்க முடியும் அப்படின்னு நம்புறாங்க. இந்த பார்வை கத்துக்கிறது மேல ஒரு நம்பிக்கையை உருவாக்குது. இது மிகப்பெரிய தலைவர்கள், கலைஞர்களுக்கு பொதுவா இருக்கிற குணங்கள். அதனால growth mindset மக்கள் வாழ்க்கைய கணக்கில்லாத வாய்ப்புகள் மூலமா புது புது விஷயங்களை கத்துக்கிற, அதுவும் அட்வான்ஸாவே கத்துக்கிற ஒரு அற்புதமான பயணமா பாக்குறாங்க. Growth mind செட்டை டெவலப் பண்றதுக்கு Stanford University professor doctor Carol Dweck என்ன சொல்றாருன்னா, எல்லா லீடர்ஸும் டீச்சர்ஸும் அப்புறம் பேரண்ட்ஸும் ட்ரை பண்றதை கொண்டாடணும். டீச்சர்ஸ் கடினமா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை அவங்க எவ்வளோ மார்க் எடுத்தாலும் எந்த கிரேட் வாங்கினாலும் அவங்கள ஊக்குவிக்கணும். பேரண்ட்ஸ் அவங்க குழந்தைங்களுக்கு விருப்பமா இருக்கிற புது ஸ்கில்லை கத்துக்கிறதுக்கு என்கரேஜ் பண்ணணும். இதனால ஸ்டூடெண்ட்ஸ் கத்துக்கிற திறமையை தெரிஞ்சுப்பாங்க. இது அவங்களுக்கு கிளாஸ் ரூம்லையும் ரொம்ப உதவியா இருக்கும். அன்றாட வாழ்க்கையில இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்க ரெண்டு கற்பனை குழந்தைங்களோட செயல்களை பார்ப்போம். ஜே அப்படிங்கிற குழந்தைய பொறுத்த வரைக்கும் ஒரு பொருளோ இல்ல ஸ்கில்லோ ஒண்ணு உனக்கு கிடைக்கும், இல்லைன்னா உனக்கு கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறான். ஆனா அணுவை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு பிடிச்சா நம்ம எதையும் கத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறா. உடற்பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஜே சேலஞ்சஸை அவாய்ட் பண்றான். வால்டிங் ஹார்ஸை தாண்டுற வாய்ப்பு வரும்போது ஒருவேளை நம்ம தாண்டும் போது பார்க்க ஸ்டூப்பிடா இருப்போம், அதனால அவனை பார்த்து எல்லாரும் சிரிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறான். ஆனா அனு சேலஞ்சஸ ரொம்ப ஸ்போர்ட்டிவா எடுக்கிறா. அவளை பொறுத்த வரைக்கும் அது ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு ஃபன்னா நினைக்கிறா. ஃபெயிலியர் அப்படிங்கிறது கத்துக்கிறதுல ஒரு பார்ட் அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருக்கா. ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணா கடைசியில அவளை பார்த்து சிரிக்க யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சான். ஜே ஃபீட்பேக் கேட்கறத அவாய்ட் பண்றான். டீச்சர் அவன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற அசைன்மெண்ட்டை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு அட்வைஸ் பண்ணும்போது அதை பர்சனலா எடுத்துக்கிறான். ஆனா அனுவை பொறுத்த வரைக்கும் நம்ம இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை கவனிக்கணும். அப்புறம் அவளை யாருமே அங்க மதிப்பீடு செய்யல, அவ அன்னைக்கு பண்ண வேலையோட ரிசல்ட்டை தான் மதிப்பீடு செய்யறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சு வச்சிட்டு இருந்தா.
ஜே எப்பவுமே ஈஸியான வழியை தான் தேர்ந்தெடுக்கிறான். எக்ஸாம்பிளுக்கு ஜேக்கு எஸ்கலேட்டர்ல போறது தான் பிடிக்கும். படிக்கட்டுல ஏறி போறது எப்பவுமே பிடிக்காது. கிட்டார் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவன் எப்ப ஸ்டக் ஆகுறானோ அப்பவே கிட்டார் வாசிக்கிறத நிறுத்திடுவான். ஆனா அனு எஸ்கலேட்டர்ல போறத விரும்புறதில்ல. படிக்கட்டுல குதிச்சு குதிச்சு ஏறுவா. ஏறும்போதே படிக்கட்டை எண்ணிட்டே ஏறுவா. அப்படி ஏறும்போது ரத்தம் வேகமா தலைக்கு ஏறுறதா நினைச்சு அந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணுவா. தினமும் காலையில பதினஞ்சு நிமிஷத்துக்கு ட்ரம்ஸ் பிராக்டிஸ் பண்ணுவா. அது எல்லா நேரத்திலையும் அவளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கல. ஆனா அவளுக்கு தெரியும், ரொம்ப ஃபன்னான லைஃபுக்கு கத்துக்கிறதுக்காக அவ போடுற எஃபர்ட்ஸ் இந்த கத்துக்கிற ஜேர்னில ஒரு பார்ட்டு தான் அப்படின்னு. அனு எப்பவுமே மத்தவங்க வெற்றி அடையிறத பார்த்து சந்தோஷப்படுவா. அது அவளை இன்ஸ்பயர் பண்ணும். அவளுக்கு தெரியும், அவளோட ஃப்ரெண்ட்ஸை பெட்டர் ஆக்குறதுக்கு அவங்கள மோட்டிவேட் பண்ணா தானும் வளர்வோம்னு. ஆனா ஜேவோட ஃப்ரெண்ட்ஸ் புது விஷயத்த ட்ரை பண்ணி வெற்றி அடையிறது அவனுக்கு பயத்தை கொடுத்துச்சு. அவங்களோட வெற்றி ஜேவோட வாழ்க்கையில நிறைய விஷயத்த பண்ணணும் அப்படிங்கிற அழுத்தத்தை கொடுத்துச்சு. மாடர்ன் கம்பெனிஸ் growth mind செட்ல இருக்கிற எம்ப்ளாயிஸ் தான் விரும்புறாங்க. ஏன்னா அவங்களால தான் ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும். அதுக்கு நடுவுல எவ்வளவு தடைகள் வந்தாலும் அவங்க தான் தொடர்ந்து முயற்சி பண்ணுவாங்க. இதை சோதிச்சு பார்க்க இன்டர்வியூல வேலைக்கு அப்ளை பண்ணி வந்த ஜாப் அப்ளிகன்ட் கிட்ட மேனேஜர்ஸ் பிறந்தாங்களா இல்ல மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு கத்துக்கிற ஸ்கில்லா அப்படின்ற கேள்வியை கேட்பாங்க. இந்த கேள்விக்கு ஜே மேனேஜர்ஸ் பிறந்தாங்க அப்படின்னு சொல்றான். ஆனா வேலை அணுவுக்கு தான் கிடைச்சது. நியூரோ சயின்டிஸ்ட் இந்த ஐடியாவை சப்போர்ட் பண்றாங்க. அவங்க நம்ம உடம்புல இருக்கிற எல்லா தசைகளும் பயிற்சி பண்ணா வளர்ற மாதிரி பயிற்சியினால மூளையும் வளருதுன்னு உறுதிப்படுத்துறாங்க. ஸ்டடிஸ் என்ன சொல்லுதுன்னா, தத்து எடுத்த ட்வின்ஸுக்கு தான் தன்னோட சொந்த பேரண்ட்ஸ் கூட இருக்கிற சிப்ளிங்ஸை விட அதிக இன்டெலிஜென்ஸ் இருக்கா. இந்த டிஃபரன்ஸுக்கு காரணம் தத்து எடுக்கிற குழந்தைங்களோட பேரண்ட்ஸோட கல்விதான். இயற்கையா அவங்களோட போக்குல வளர்றதை விட ஒரு சிறப்பான வளர்ப்பு ரொம்ப முக்கியம்னு சொல்லுது. ஒருத்தர் ஒரு சூழ்நிலையை எப்படி பாக்குறாங்க அப்படிங்கறதுல இருக்கிற சின்ன மாறுதல் ஒரு வித்தியாசமான உலகத்தையே மீன் பண்ணுது. அது அந்த சூழ்நிலையோட அவுட்கம் இல்ல, அந்த நபர் தன்னோட வாழ்க்கையில எந்த லெவல்ல இருக்கிறாங்க அப்படிங்கறத குறிக்குது. மறைந்த கவிஞர் சாமுவேல் பெக்கெட் ஒரு கவிதையில சொன்னது, ever try, ever fail, no matter, try again, fail again, fail better. நீங்க இந்த கான்செப்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த ஐடியாவை ஃபாலோ பண்றது மூலமா பெர்மனண்டா ஃபிக்ஸட் மைண்ட் செட்ல இருக்கிற ஒருத்தரை growth mind செட்டுக்கு மாத்த முடியுமா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி நிறைய வீடியோவை உருவாக்கணும்னு நினைச்சா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பேட்ரான்ல சப்போர்ட் பண்ணுங்க.